ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருந்தார். அவர் ரொம்ப கஞ்சத்தனமாக நடந்துப்பார். அந்த ஊரில் ஒரு ஏழை ஒருத்தர் ஒரு நாள் வந்து, ஐயா எனக்கு உணவு கொடுங்க, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு கேட்குறாரு. இவரும் அவருக்கு உதவி செய்ய மறுத்துறாரு. உடனே அந்த ஏழை திரும்பி போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழித்து அவர் ரொம்ப பெரிய பணக்காரர் ஆயிறாரு. இந்த வியாபாரி வந்து பெரிய பணக்காரர் ஆயிறாரு. அந்த டைமில் அவருக்கு எதிரிகள் தொல்லையும் அதிகமாயிருது. அவர் உடனே எதிரிங்கள்லாம் இவரை வந்து துரத்திட்டு ஓடி வராங்க. இவரும் ஓடுறாரு. அந்த டைமில் ஒரு ஏழை தான் இவரை காப்பாற்றுறாரு. உடனே அந்த ஏழைக்கு ரொம்ப நன்றி ஐயா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த ஏழை யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு இந்த வியாபாரி உணவு கொடுக்க மறுத்தாரோ அதே ஏழை தான் இவர் உயிரை காப்பாற்றிருப்பார். பார்த்தீங்களா, இதுதாங்க கர்மா. உடனே நம்ம செஞ்ச தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். இது அவர் வந்து அன்னைக்கு உதவி பண்ணாமல் விட்டார். ஆனால் அதே ஏழை தான் இன்னைக்கு அவருக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. இது நம்ம எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். அவர் செஞ்ச தப்பு இன்னைக்கு அவருக்கே திரும்பி வந்துருச்சு. இதுதான் கர்மாங்க. நம்ம வந்து நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஒரு ஊரில்.